இன்றைய நாளில் மருத்துவமனையில் பணிபுரிகின்ற செவிலியருக்காக ஜபிப்போம் தாயும் தந்தையுமான இறைவா மருத்துவமனையில் பணி செய்கின்ற அனைத்து செவிலியரையும் உமது பாதம் அர்ப்பணிக்கின்றோம் அவர்களை ஆசிர்வதித்தருளும் நல்லதொரு பாதுகாப்பை கொடுத்தருளும் இப்பணியை செய்வதற்கான ஆற்றலையும் பணியில் வருகிற எல்லா விதமான இடர்பாடுகளையும் எதிர்கொள்வதற்கு தேவையான ஆற்றலையும் அவர்களுக்கு கொடுத்தருளும் உழைப்புக்கேற்ற ஊதியம் இவர்களுக்கு கிடைக்கச் செய்தருளும் நேர்தாமே இவர்களையும் இவர்களின் குடும்பத்தையும் பாதுகாக்க வேண்டுமென உம்மை மன்றாடுகின்றோம் விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயதன போற்ற பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும் அம்மேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரை புனித மரியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன்